Hi, hello, வணக்கம் and welcome to First Look. Cinema செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஃபர்ஸ்ட் லுக்கை பாருங்க. ஸ்டுடியோ கிரீனுடைய தயாரிப்பில், நலன் குமாரசாமியோடைய டைரக்ஷனில், சந்தோஷ் நாராயணனுடைய இசையில் அடுத்ததாக கார்த்தியுடைய படத்தினுடைய அப்டேட் தான் வெளிவந்திருக்குது. ஸோ வா வாதியார் படத்தினுடைய பேர். அண்ட் இந்த படத்தினுடைய டீசரை வந்து ரிவீல் பண்ணியிருக்காங்க படக்குழுவினர். அது இப்போ சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. ரெபா ஜான் ரீசெண்டாக அவங்க சல்வார் சூட்டில் எடுத்துகிட்ட ஃபோட்டோஸ் இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் இது அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. செல்வகுமார் திருமாறன் அவங்களுடைய டைரக்ஷனில் இப்போ உருவாகிட்டு வரக்கூடிய படம் தான் வந்து ஃபேமிலி படம். அண்ட் இந்த திரைப்படத்தை UK creation அவங்க வந்து தயாரிச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த படத்தினுடைய செகண்ட் சிங்கிள் நேசமாய் நேசமாய் சாங் வந்து ரிலீஸ் ஆகி சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் இருக்குது. Anushka Sen floral and animal printed பேட்டர்னில் ரெப்பான் ட்ரெஸ்ஸில் அவங்க எடுத்துகிட்ட ஃபோட்டோஸ் இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். வீனஸ் என்டர்டைனர்ஸ்னுடைய தயாரிப்பில் உபேந்திரா அவங்க டைரக்ட் பண்ணி நடிக்கக்கூடிய படம் தான் UI the movie. And இந்த படத்துக்கு அஜனீஷ் லோக்நாத் அவர்கள் வந்து இசையமைச்சிருக்கிறாங்க. படம் வந்து December 20 வந்து ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஸ்டார்ஸ் அவங்களுடைய படங்கள் வரும்போது அவங்களுடைய படத்தினுடைய டைட்டில் அண்ட் அவங்களுடைய போஸ்டர்ஸ் ஃபோட்டோஸ்லாம் இருக்கிற மாதிரியான டீஸும் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. அதே போல் இந்த படத்துக்கான மர்ச்சடைஸ் பார்ட்னராக வந்து ரிலீஃப் ஷாப் வந்து இணைஞ்சிருக்கிறாங்க. ஸோ அவங்க இந்த படத்துக்காக ஸ்பெஷலான ஒரு டிஷர்ட் போஸ்டரை கூடிய சீக்கிரத்தில் நாங்கள் ரிலீஸ் பண்ண போகிறோம் அப்படின்ற அப்டேட்டை படக்குழுவினர் சார்பாகவும் சொல்லியிருக்கிறாங்க. ரம்யா பாண்டியனுக்கு இப்போ ரீசெண்டாக கல்யாணம் ஆகியிருந்தது. அண்ட் அப்போ அவங்க எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஹல்தி செலிப்ரேஷனில் எடுத்துகிட்ட ஃபோட்டோஸ்லாம் இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃபோட்டோஸ் உங்களுக்காக.
WORLD TOWN PICTURES மற்றும் பத்மஜா ஃபிலிம்ஸ் அவங்களுடைய தயாரிப்பில் ஈஸ்வர் கார்த்திக் அவங்களுடைய டைரக்ஷனில் ரவி பஸ்ரூருடைய இசையில் NOV 22 ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் ஜீப்ரா. அண்ட் இந்த படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் சத்யதேவ் மற்றும் டாலி தனஞ்சயன் அவங்க வந்து நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ட்ரைலரை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது இப்போ சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் இருக்குது. கீர்த்தி பாண்டியன் அவங்களுடைய சிஸ்டர் ரம்யா பாண்டியனுடைய ஹல்தி செலிப்ரேஷனில் கலந்துக்கும் போது அவங்க எடுத்துட்ட ஃபோட்டோஸை இப்போ அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ ஸ்கர்ட் அண்ட் அதுக்கேற்ற மாதிரியான க்ராப் டாப்போட எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணியிருக்கக்கூடிய டாப்போட மேட்ச் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கான கேப்ஷன் எல்லோ எல்லோன்னு போட்டு, ஸோ அந்த ஃபோட்டோஸை வாங்க பார்க்கலாம். RKFI மற்றும் சோனி இன்டர்நேஷ்னல் பிக்சர்ஸ் மற்றும் ரெட் ஜெயின் வழங்கக்கூடிய திரைப்படம் தான் அமரன். அண்ட் இந்த திரைப்படத்தை இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளியை முன்னிட்டு ரிலீஸ் ஆயிருந்தது தியேட்டரில். படத்தில் சிவகார்த்திகேயன், பிரம்மா, சாய் பல்லவி மற்றும் பலர் நடிச்சிருந்தாங்க. இந்த படமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயோபிக் தான். மேஜர் முகுந்த் அவங்களுடைய லைஃப் ஸ்டோரியை தான் எடுத்திருந்தாங்க. அண்ட் இந்த படத்தை வந்து ராஜ்குமார் பெரியசாமி வந்து டைரக்ட் பண்ணியிருந்தார். அண்ட் இந்த படத்துக்கு ஜிவி பிரகாஷ் அவர்கள் இசையமைச்சிருந்தாங்க. இப்போ வரைக்கும் தியேட்டரில் சூப்பர் டூப்பராக வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் கொடுத்துட்டு இருக்கக்கூடிய படமாக தான் இந்த அமரன் படம் அமைஞ்சிருக்கு. அஃப்கோர்ஸ் இப்போத்திய இருக்கக்கூடிய படங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆகி கரெக்டாக 30 டேஸில் ஓடிடியில் வந்து ரிலீஸ் ஆகிடுது. அண்ட் இந்த படம் ரிலீஸ் ஆகி 3 வீக்ஸ் ஆனதுக்கப்புறமாவும் நல்ல பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் கொடுக்கறதுனால நெக்ஸ்ட் வீக் இந்த படம் வந்து ஓடிடியில் ரிலீஸ் ஆகிறதுக்காக அப்படி சொல்லுவாங்க, அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் இந்த தியேட்டர் ஓனர்ஸ் அவங்கெல்லாம் சேர்ந்து ரிக்வஸ்ட்டாக ஒன்று வச்சுருக்காங்க. படம் நல்லபடியாக ஓடிட்டு இருக்கிறதுனால தயவு செய்து இப்போதைக்கு ஓடிடியில் வந்து ரிலீஸ் பண்ணாதீங்க, எங்களுக்கு கொஞ்சம் இந்த படம் வந்து நல்லா கொஞ்சம் சம்பாரிச்சு கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு தியேட்டர் ஓனர் சார்பில் படக்குழுவினர்கிட்ட ரிக்வஸ்ட்டாக வச்சுருக்குறாங்களாம். ஸோ இது இன்னும் எந்த அளவுக்கு ஓகே பண்ணுவாங்களா இல்லைன்னா கரெக்டாக 30 டேஸ் கழித்து ஓடிடியில் ரிலீஸ் பண்ணுவாங்களான்றதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பிரியங்கா மோகன் இப்போது அவங்க வெளிநாட்டுக்கு போயிருக்காங்க. அங்கே அவங்க எடுத்துக்கிட்ட கிளிக்ஸ் எல்லாத்தையும் அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃபோட்டோஸ் உங்களுக்காக.
NOV 14, அதாவது நேற்று வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் ஒரு பேன் இண்டியா படமாக சூர்யாவுடைய நடிப்பில் வெளிவந்திருக்கக்கூடிய படம் தான் கங்குவா. அண்ட் அதே போல் தெலுங்குல வருண் தேஜ் அவங்களுடைய நடிப்பில் வெளிவந்திருக்க படம் மட்கா. இந்த ரெண்டு படமும் வந்து அவங்க அவங்களுடைய ஃபேன்ஸை வந்து திருப்திப்படுத்தியிருக்கு. எங்களுக்கு வந்து ரொம்ப கொண்டாட்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களுடைய ரசிகர்கள் படக்குழுவினருக்கு சொல்லி அவங்க வந்து சோஷியல் மீடியாவில் படம் சூப்பர்ன்ற மாதிரிலாம் அப்டேட் கொடுத்துட்ருக்குறாங்க. ஸோ இதை வந்து படக்குழுவினர் சார்பில் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. ஸ்ரேயா சரண் சாரியில் ட்ரெடிஷ்னலாக அவங்க எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோ கிளிப்பிங்ஸை இப்போ அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணி அதை வைரல் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸை பார்க்கலாம். டி கிரியேஷன்ஸ் தயாரிப்பில் பாலாஜி கேசவன் அவங்களுடைய டைரக்ஷனில், நிவாஸ் கே பிரசன்னாவுடைய மியூசிக்கில், அசோக் செல்வனுடைய நடிப்பில் நேற்று ஆக்சுவலி ரிலீஸ் ஆக வேண்டிய படம் தான் எமக்கு தொழில் ரொமான்ஸ். ஆனால் இந்த திரைப்படம் மழை காரணமாகவும் மற்ற ஒரு சில காரணங்களால் நாங்கள் வந்து இப்போ இந்த படத்தை ரிலீஸ் பண்ணல, நாங்கள் வந்து போஸ்ட்பான் பண்ணுறோம், எப்போ ரிலீஸ் பண்ண போகிறோன்ற டேட்டை கூடிய சீக்கிரத்தில் அறிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு படக்குழுவினர் சார்பில் ஒரு வருத்தமான ஒரு போஸ்டர் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அஃப்கோர்ஸ் அசோக் செல்வனுடைய ஒவ்வொரு படங்களும் வந்து நல்லபடியாக வந்துட்டுருக்கு, நல்ல ஸ்கிரிப்டில் வந்து கொடுத்துட்ருக்கிறதுனால அவருடைய அடுத்த படமான இந்த எமக்கு தொழில் ரொமான்ஸை வந்து அவங்களுடைய ரசிகர்கள் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ படம் சொன்ன தேதியில் ரிலீஸ் ஆகலைன்றதுல ஒரு சின்ன வருத்தத்தில் அவங்களுடைய ரசிகர்களும் இருக்கிறாங்க. பட் ஆனால் கூடிய சீக்கிரத்தில் டேட் சொல்லுவோன்னதுனால ஓகே அது எப்போ சொல்ல போகிறாங்கன்றதை பொறுத்து இருந்து பார்ப்போம். அபர்ணா தாஸ் ட்ரெடிஷ்னல் சில்க் சாரியில் எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸை பிளாக் அண்ட் ஒயிட் அந்த காம்பினேஷனில் எடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த ஃபோட்டோஸை வாங்க பார்க்கலாம். இனி இதே போல் நிறைய சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்கில் காத்துட்டு இருக்கு. அது வரைக்கும் உங்களுக்கு உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay X தளத்தையும் vplay YouTube சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Take care and bye.